வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நம்ம நாகர்கோயிலில் லின்ஸ் சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்டில் புதுசாக Maybell அப்படிங்கிற துணிக்கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மேபல்ங்கிற பிராண்ட் வந்து நமக்கு இதுக்கு முன்னால் ஆன்லைனில் தான் நம்ம ஷாப்பிங் பண்ண முடியும். அதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா வந்து துணியோட குவாலிட்டி நல்லாயிருக்கும், ஸ்டிச்சிங்கும் வந்து பெர்ஃபெக்டாக இருக்கும், நல்லா நிறைய நாள் உழைக்கும். அதனால் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், ஆனால் வந்து துணியோட குவாலிட்டி வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ வந்து அது நாகர்கோயிலில் ஓப்பன் பண்ணியிருக்கிறனால நம்ம நேர்லேயே அதை பார்த்து போட்டு பார்த்து வாங்கலாம். டெய்லி போடுறதுக்குள்ள குர்தா, குர்த்திஸ், அதுக்கப்புறம் வந்து ஜீன்ஸ்க்கு போடுற டாப்ஸு, சுடிதார் செட்ஸு, நைட்டிஸ், அப்புறம் வந்து ஷால், இது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் அங்கே வச்சுருக்காங்க. லெக்கின்ஸும் இருக்குது, அப்புறம் வந்து காட்டன் பேண்ட்ஸு, ஜூட்டு பேண்ட்ஸு அதுவும் இருக்குது. இப்போ ஓணத்துக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்குறாங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து நம்ம பெரியவங்களுக்கும் இருக்குது ஓணோட ட்ரெஸ்ஸு, அதோட கலெக்ஷன்ஸும் நல்லா இருந்துச்சு. நீங்கள் இங்கே போய் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கா? இங்கே எல்லா சைஸஸ்லேயுமே ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. ட்ரெண்டிங்காக, எலிகண்ட்டாக, சிம்பிளாக ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. உங்களுக்கு எங்கள் வீடியோஸ் பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாலேயும் எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். ஓணம் கலெக்ஷன்ஸு வித்தியாசமாக தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.